கிறிஸ்துக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்புக்குரியவர்களே, இந்த நல்ல நாளிலே, உயிர்த்தெழுந்த நாளிலே உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் ஏசாயாவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார் என்று கர்த்தரே இதை சொன்னார். அன்பானவர்களே, மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினாலே முன்னுரைக்கப்பட்டதான வார்த்தை நிறைவேறினது. இன்றைய நாட்களில் இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை குறித்து, அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து நாம் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே இயேசு மரித்தார், உண்மையாகவே இயேசு உயிரோடு கூட எழுந்தார். இன்றைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்து உயிர் தழவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ரோம பேரரசு தன்னுடைய போர்ச்சேவகர்களுக்கு கட்டளையிட்டு இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை உறுதிப்படுத்தின பின்பு அரிமத்தே ஊரானாகிய யோசேப்புக்கு அறிவிக்கப்பட்டு அரிமத்தே ஊரானாகிய யோசேப்பினுடைய கல்லறையில இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணினார்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த நாட்களில் தம்முடைய சீஷர்களுக்கு தன்னுடைய மரணத்தை குறித்தும் தன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் அவர்களுக்கு அவர் போதித்தார். அன்பானவர்களே, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய உயிர்த்தெழுதல் நிரூபிக்கப்பட்டது. இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை திறந்திருக்கிறது. உலகத்திலே எத்தனையோ பேரரசர்கள் வாழ்ந்தார்கள், ராஜாக்கள் வாழ்ந்தார்கள், மன்னர்கள் வாழ்ந்தார்கள்.
ஞானிகள் வாழ்ந்தார்கள். ஆனால் அவருடைய கல்லறை எல்லாம் மூடப்பட்டு தான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மாத்திரம் இன்றைக்கும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? இயேசு உயிர்த்தெழுந்தார். இயேசுவோடு கூட இருந்த சீஷர்கள் இயேசுவை அடக்கம் பண்ணின பின்பு மூன்றாவது நாளிலே கல்லறையிலே சென்று பார்க்கும்பொழுது அவர் அங்கே இல்லை என்று சொல்லி அவர்கள் தேடினார்கள். இயேசு கல்லறையிலே இல்லை. அவருக்கு அன்பான, அவரை நேசித்ததான அநேகர் அவரை காண வேண்டும் என்று வாஞ்சையோடு தாகத்தோடு கூட அதிகாலையிலே எழுந்து போய் இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லி தேடினார்கள். ஆனால் அவர் அங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். எம்மாவூருக்கு போகும் வழியிலே சீஷர்கள் போய்க் கொண்டிருக்கும் போது இயேசு அவர்களுக்கு தரிசனமாகி அவர்களோடு கூட பேசினார். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு இந்த பூமியிலே தம்முடைய தாசர்களுக்கு, தம்மை நேசிக்கிறவர்களுக்கு அவர் தரிசனமானார் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அதை விசுவாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் உண்மை, அது உறுதியானது, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இயேசு உயிர்த்தெழுந்தபடினால்தான் இன்றைக்கு உங்கள் முன்னே நின்று பேசுகிற நானும் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறபடினால்தான் இயேசு ஆண்டவர் என்னை ரட்சித்தார், என்னை விடுவித்தார், என்னை மீட்டு கொண்டார், என்னை கழுவினார், என்னை பரிசுத்தப்படுத்தினார். இன்றைக்கு அவருடைய கனமான ஊழியம் செய்யும்படியாக என்னை தெரிந்தெடுத்து என்னை அபிஷேகித்து இன்றைக்கு ஊழியத்திலே பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இன்றைக்கு பிரசங்கிக்கிற நாங்கள் கிடையாது. எனக்கு அன்பானவர்களே, இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்கள் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்கள், அவருடைய கனமான ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சீஷர்களை கொலை செய்யும்படியாக சவுல் எனப்பட்டதான ஒரு மனிதன் புறப்பட்டு சென்றான். தமஸ்குக்கு போகும் வழியிலே ஆண்டவராகிய இயேசு அவனோடு கூட பேசினார். சவுலே, சவுலே, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லி பேசினார். முள்ளில் உதைக்கிறது கடினமாமே என்று சொல்லி பேசினார். அந்த சவுல், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டான். அதற்கு நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று உயிர்த்தெழுந்த இயேசு பேசினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, அந்த சவுலை பவுலாக மாற்றி 13 நிருபங்களை எழுத செய்தார். 12 அப்போஸ்தலர்களை பார்க்கிலும் ஒரு பிரதான அப்போஸ்தலனாக பவுல் காணப்பட்டான் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. இருக்கிற எல்லா சீஷர்களை பார்க்கிலும் அப்போஸ்தலரை பார்க்கிலும் மிக வைராக்கியமுடையவனாய் பக்தியுடையவனாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து திருஷ்டாந்தமாக வைராக்கியமாக அவருடைய அன்பை அவன் பிரசங்கித்தான். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஒவ்வொருவருக்கும் தரிசனமாகிறவராக இருக்கிறார். உயிர்த்தெழுதல் என்பது உண்மை, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்றைக்கு உயிர்த்தெழுதலை குறித்து அநேகர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு தரிசனமாகிறார். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து மத்தேயு சுவிசேஷம் 28:20 வசனத்திலும், மார்க் 16:1 முதல் 20 வரைக்கும், லூக்கா 24ஆம் அதிகாரம் 1-53 வரைக்கும், யோவான் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 21 வசனம் வரைக்கும் உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறது, சரித்திரம் தெளிவாக சொல்லுகிறது. இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லி இன்றைக்கு சொல்லப்படுகிறதுக்கு காரணம் என்ன? இயேசுவின் உயிர்த்தெழுதலை வைத்துதான். இயேசு உயிர்த்தெழாவிட்டால் கிபி என்பது கிடையாது, கிமு என்பது கிடையாது. கிமு கிபி என்பது சரித்திரம் படைத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அது சரித்திரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டதனால தான் கிமு கிபி என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள், இயேசு கிறிஸ்துவின் 12 சீஷர்களுக்கும் தேவன் தரிசனமானார். சீஷர்கள் பூட்டி இருந்த வீட்டுக்குள்ளே பயந்து காணப்பட்டார்கள். அந்த பயந்து காணப்படுகிறதான வேளையிலே இயேசு அவர்களுக்கு மத்தியிலே சென்று அவர்களை பயப்படாதே என்று சொன்னார். அவர்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவரோடு கூட அவர் பேசினார். அவர்கள் எல்லோரும் அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள், சந்தோஷப்பட்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில காணப்படுற கலக்கங்களை, உங்கள் வாழ்க்கையில காணப்படுற பயங்களை, உங்கள் வாழ்க்கையில காணப்படுறதான ஏமாற்றங்கள், தோல்விகள், உங்கள் வாழ்க்கையில காணப்படுற எல்லா விதமான கஷ்டம் நஷ்டங்களிலிருந்து ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு பயப்படாதே என்று சொல்லுகிறார். உங்களை பார்த்து கலங்காதே என்று சொல்லுகிறார். உங்களை பார்த்து நீங்கள் தைரியமாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்காகவே அவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜாய் டிவியை காண்கிற நேயர்களே, எனக்கு அன்பானவர்களே, என் அன்பு நண்பரே, என் அன்பு சகோதரரே, என் அன்பு சகோதரியே, உயிர்த்தெழுந்த இயேசு இன்றைக்கும் அவர் மாறாதவராக இருக்கிறார். நீங்களும் இயேசுவே நான் உம்மை காண வேண்டும், ஆண்டவராகிய இயேசுவே நான் உம்மை தரிசிக்க வேண்டும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்களானால் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கும் தரிசனமாவார், உங்களுக்கும் வெளிப்படுவார், உங்களோடும் அவர் பேசுவார். இன்றைக்கும் அவர் பேசுகிறவராக இருக்கிறார். அவர் பேசுகிற தேவனாக இருக்கிறார். அவர் உன்னோடு கூட பேச விரும்புகிறார். அவருடைய சத்தத்தை கேட்க விரும்புகிறாயா? அவருடைய மெல்லிய சத்தத்தை உன்னால் கேட்க முடியும். வேதம் சொல்லுகிறது, யார் தேவனை தரிசிக்க முடியும்? இருதயத்தில் சுத்தமுள்ள ஒரு பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். உன் இருதயம் பரிசுத்தமாய் இருந்தால், உன் சிந்தை பரிசுத்தமாய் இருந்தால் நிச்சயமாய் கர்த்தரை நீ தரிசிக்க முடியும், இயேசுவை நீ காண முடியும்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவருடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு மாற்றத்தை இயேசு செய்வார். ஆண்டவராகிய இயேசு செய்வார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அந்த தடைகளை கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை உன் வீடு கட்ட முடியாமல் தடையா இருக்கலாம், கர்த்தர் தடைகளை உடைப்பார். உன் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகக்கூடாத தடைகள் இருக்கலாம், கர்த்தர் தடைகளை உடைப்பார். உன் பிள்ளைகள் படித்து முன்னேறக்கூடாதபடிக்கு தடைகள் இருக்கலாம், அந்த தடைகளை கர்த்தர் உடைப்பார். உன்னுடைய வாழ்க்கையில காணப்படுறதானே உன்னுடைய தொழிலில் தடைகள் காணப்படலாம், அந்த தடைகளை கர்த்தர் உடைப்பார். எல்லா தடைகளை உடைக்கிற ஒரு இயேசு இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்த இயேசுவா இருக்கிறார். அவர் ஜீவிக்கிற இயேசுவா இருக்கிறார். அவர் மாறாத இயேசுவா இருக்கிறார். ஒருவேளை வியாதியோடு கூட இருக்கிறாயோ, வேதனையோடு கூட இருக்கிறாயோ, கலக்கத்தோடு இருக்கிறாயோ, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயோ, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அவர்கள் முகங்களிலே காணப்படுகிற கண்ணீரை அவர் துடைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உன் கண்ணீரை துடைக்கிற உயிர்த்தெழுந்த இயேசு உன் கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். மரியாள் மார்த்தாளை பார்த்து என்று சொன்னார், ஏன் அழுகிறாய் என்று சொன்னார். இன்றைக்கு ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை காண்கிற தேவனுடைய பிள்ளையே, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுமோ என்று சொல்லி, என் வாழ்க்கையில காணப்படுற பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா என்று சொல்லி, ஒருவேளை நீ கண்ணீரோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை காண்கிற உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு, உயிர்த்தெழுந்த இயேசு உன் வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உனக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உனக்கு ஒரு அதிசயத்தை அவர் செய்ய போகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு உனக்கு செய்வார். நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, உயிர்த்தெழுந்த இயேசு மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற எந்த ஒரு மனிதனும் மரித்தால் மறுபடியுமாக அவன் எழுந்திருப்பது கிடையாது. ஆனால் ஒரே ஒருவர் எழுந்தார் என்றால், மரித்து உயிர்த்தெழுந்தாரானால் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உன்னை காண்கிறவராக, உன்னை கவனிக்கிறவராக, உனக்கு உதவுகிறவராக, உன்னோட வாழ்க்கையில உனக்கு ஒரு நன்மை செய்யும்படியாக அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். என் அன்புக்குரியது என்னுடைய பிள்ளையே, ஆண்டவரை நோக்கிப்பார், உயிர்த்தெழுந்த இயேசுவை நோக்கிப்பார். உயிர்த்தெழுந்த இயேசுவை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனது கிடையாது. என் நிகழ்ச்சியை காண்கிறதான என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தாயே, என் அன்பு தகப்பனே, என் அன்பு வாலிப பிள்ளையே, எதை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? எதை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? உயிர்த்தெழுந்த இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொள்.
உயிர்த்தெழுந்த இயேசுவை நம்பு, உயிர்த்தெழுந்த இயேசுவை விசுவாசி. உன் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். உனக்கு விடுதலை கொடுக்க கூடாதபடிக்கு அவருடைய கரங்கள் குறுகி போவதில்லை. உன்னை ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரங்கள் குறுகி போவதில்லை. உனக்காகவே தன்னுடைய செவிகளை திறந்திருக்கிறார். உன் சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். உனக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார். உனக்கு பலனளிக்கிறவராக இருக்கிறார். உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். சமுதாயத்தின் மத்தியிலே ஒருவேளை நீ ஒடுக்கப்பட்டிருக்கலாம், ஒருவேளை நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்கப் போகிறார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சீஷர்கள் கலக்கத்தோடு கூட இருந்தார்கள். அவர்கள் மத்தியில இயேசு தரிசனமானபடினாலே சந்தோஷம் அடைந்தார்கள். இன்றைக்கு உன்னுடைய கலக்கமான வாழ்க்கையில கூட இயேசு வருவார், உன்னை சந்தோஷப்படுத்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார், உனக்கு உதவி செய்வார். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்திலே 32ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லோரும் சாட்சிகளாயிருக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, தேவன் இயேசுவை எழுப்பினார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னையும் என்னையும் எழுப்ப வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் உயிரோடு கூட இருக்கிற இயேசு. அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார். அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த நிகழ்ச்சியை காண்கிற என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, இந்த இயேசுவை நீ நம்புவாயா? இந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்வாயா? இந்த இயேசுவுக்கு உன் வாழ்க்கையில இடம் கொடுப்பாயா? சந்தேகப்படாதே, அவநம்பிக்கையாயிராதே, அவிசுவாசமாயிராதே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல நம்பிக்கை வை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. இந்த உயிர்த்தெழுந்த இயேசு உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நிச்சயமாய் ஒரு அதிசயத்தை செய்வார், ஒரு அற்புதத்தை செய்வார். அவரே உண்மையானவர், உன்னதமானவர், உயிரோடு இருக்கிறவர், உன்னை காண்கிறவராக இருக்கிறார். உன்னை காண்கிற இந்த இயேசு உன் நடுவில் இருக்கிறார். அவர் உனக்குள்ளே வர விரும்புகிறார். உன் இருதயத்தை திறப்பாயா? உன் இருதயத்தை கொடுப்பாயா?
நீதிமொழிகள் புத்தகத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்களின் வழிகளை நோக்குவதாக. ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலே உன் இருதயத்தை திறந்து கொடுப்பாயானால் அவர் உனக்குள்ளே வருவார். வெளிப்படுத்துகிற விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே பிரவேசிப்பேன். மரித்தவர் உள்ளே பிரவேசிக்க முடியாது. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு உள்ளே பிரவேசிப்பார், உனக்குள்ளே பிரவேசிப்பார், உன் இருதயத்துக்குள்ளே பிரவேசிப்பார். அவர் உன் இருதயத்திலே தங்கி இருப்பார். அவர் உன் குடும்பத்திலே தங்கி இருப்பார். உன் தொழிலிலே தங்கி இருப்பார். நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். நீ எடுக்கிற முயற்சியெல்லாம் அவர் வெற்றியாய் சிறக்க பண்ணுவார். எனக்கு அன்பு நான் தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு உன் இருதயத்தில் இடமுண்டா? நீ அவரை ஏற்றுக்கொள்வாயா? நீ அவரை விசுவாசிப்பாயா? அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். உன்னை கைவிடாதவர் அவர் ஒருவர் தான். உன்னை விசாரிக்கிறவர் அவர் ஒருவர் தான். உன் கண்ணீரை துடைக்கிறவர் ஒருவர் தான். உன் பிரச்சனைக்கு உண்டான தீர்வை உண்டாக்குறவர் அவர் ஒருவர் தான். ஏனென்றால் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். உயிரோடு கூட இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை காண்கிறதான அன்பு சகோதரி சகோதரியே, உயிரோடு இருக்கிற இயேசு உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். சில நேரங்களில் நீங்கள் சொல்லுகிற வார்த்தை எல்லாம் என் தலையெழுத்து, நான் என்ன செய்வேன், எனக்காக ஒருவரும் இல்லையே, பரிந்து பேச ஒருவரும் இல்லையே, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே, எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை கலங்கி போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உன்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். இயேசு உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே உலகமெங்கும் இந்த பண்டிகையை கொண்டாடுகிறது, உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடுகிறது. காரணம் என்ன? உண்மை. பொய்யை கொண்டாடவில்லை, உண்மையை கொண்டாடுகிறது. இந்த உண்மையை கொண்டாடுகிற வேளையிலே நீயும் அவரை கொண்டாடுவாயானால், நீயும் அதை ஏற்றுக்கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். உன் வாழ்க்கை மலரும், உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும், தேவ மகிமை உன் மேல் இறங்கும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, வறண்ட வாழ்க்கையை துளிர்க்க செய்கிறவர் இயேசு. வறுமையும் தரித்திரத்தையும் மாற்றி அமைக்கிறவர் இயேசு.
நோயையும் பேயையும் விரட்டி அடிக்கிறவர் இயேசு. பாவத்தையும் சாபத்தையும் முறிக்கிறவர் தான் இயேசு. ஏனென்றால் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஆகவே இந்த உயிரோடு கூட இருக்கிற இயேசு இன்றைக்கு உனக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். அவரை நம்புவாயா? ஏற்றுக்கொள்வாயா? விசுவாசிப்பாயா? என் அன்பான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறது. இந்த உயிர்த்தெழுந்த இயேசு இன்றைக்கு ஆவலோடு கூட உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். என் அன்பு மகனே, மகளே, என்னிடத்தில் வருவாயா என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார். என்னிடத்திலே வருகிறவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லி உன்னை ஆவலாய் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உயிர்த்தெழுந்த இயேசு இடத்துல வருவாயா? உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாயா? உன் இருதயத்தை கொடுப்பாயா? உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் அருள்நாதர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவர்தான் ஆசீர்வதிக்க முடியும். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் உன்னை உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். என் அன்பான தேவனுடைய பிள்ளையே, அருமையான நாளில் தேவனுடைய வார்த்தையை விசுவாசி, தேவனுடைய வார்த்தையை நம்பு, உயிர்த்தெழுந்த இயேசுவை விசுவாசி. இந்த உயிர்த்தெழுந்த இயேசு உன் வாழ்க்கையில வருவாரானால் நிச்சயம் அநேக மாற்றங்களை நீ காண முடியும். என் அன்புக்குரியவர்களே, சரித்திரம் படைத்தவர் தான் இயேசு, சாதனை படைத்தவர் தான் இயேசு, சமாதானத்தின் காரணர் தான் இயேசு, உன்னை சந்தோஷப்படுத்துகிறவர் தான் இயேசு, உன் சரீரத்திலே காணப்படுற வேதனைகளை மாற்றுகிறவர் தான் இயேசு. எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோய்களிலிருந்து கர்த்தர் உன்னை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை என்னுடைய ஏழ்மை நீங்கவில்லையே என்று சொல்லி நீ யோசித்துக் கொண்டிருக்கலாம். என்னுடைய ஏழ்மை நீங்கவில்லையே, என்னுடைய வறுமை நீங்கவில்லையே, என்னுடைய தரித்திரம் நீங்கவில்லையே, என் கஷ்டம் நீங்கவில்லையே, எனக்கு ஒரு வழி இல்லையே, எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு இருக்கிறார். உனக்கு உதவி செய்கிற இயேசு இருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களிலே ஒருவன் தன்னுடைய மீண்டுமாக தன்னுடைய வலையை எடுத்துக்கொண்டு தன் படகில் ஏறி ராமுழுவதும் வலை வீசினான். ஒரு மீனும் அவனுக்கு அகப்படவில்லை. ராமுழுதும் வலை வீசிக் கொண்டிருந்தான். அவனுக்கு உதவி இல்லை, வேற வழி இல்லை. ஆனால் என்ன செய்வது என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருந்தான், திகைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் இயேசு, உயிர்த்தெழுந்த இயேசு அவனை சந்தித்தார். அவனுடைய படகில ஏறினார். அவனை வலை வீச சொன்னார். இயேசு சொன்னபடியே வலை வீசினான். 153 பெரிய மீன்கள் அவனுக்கு அகப்பட்டது.
ரா முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்று கிடைக்காமல் இருந்துதான் அவனுக்கு. இயேசு ஒரு அற்புதத்தை செய்தார். இயேசு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கும் உனக்கும் ஒரு அற்புதத்தை செய்வார். வேலை இல்லையே, திருமணமாகவில்லையே, என் பிள்ளைகள் படிக்கவில்லையே, எனக்கு குடும்ப சூழ்நிலை மாறவில்லையே, என்னுடைய குடிகார கணவன் மனம் திரும்பவில்லையே, என் பிள்ளைகள் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லையே, நான் என்ன செய்வேன், இந்த உலகத்தில் இருப்பதை விட மாய்த்துக் கொள்ளலாம், என்ன வாழ்க்கை இது, இந்த உலகத்தில் வாழ்கிறதை விட மாய்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். நான் கண்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ அவருடைய வார்த்தையை விசுவாசிப்பாயானால், அவருடைய வார்த்தையை நம்புவாயானால், இன்றைக்கு இயேசு உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்வார். உயிர்த்தெழுந்த இயேசு பேதுருக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கு உனக்கும் ஒரு அற்புதத்தை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். உனக்கு ஒரு வேலையை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் அமைத்து தருகிறவராக இருக்கிறார். உனக்கு ஒரு வீட்டை கர்த்தர் கட்டி தருகிறவராக இருக்கிறார். உனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை நம்புவாயானால், இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவுக்கு உன் வாழ்க்கையில இடம் கொடுப்பாயானால், அவர்தான் மரணத்தை வென்றவர், மரணத்தை ஜெயித்தவர். ஆகவே உனக்கும் ஒரு ஜெயத்தை தருவார். அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஜெயம் உண்டாகும், அவரை நம்புகிறவர்களுக்கு ஜெயம் உண்டாகும், அவரை தேடுகிறவர்களுக்கு ஜெயம் உண்டாகும், அவரை கூப்பிடுறவர்களுக்கு ஜெயம் உண்டாகும், அவரை பின்பற்றுறவர்களுக்கு ஜெயம் உண்டாகும். இன்றைக்கு உன் வாழ்க்கை ஜெயமாய் மாற வேண்டுமா? என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, இந்த உயிர்த்தெழுந்த இயேசு மீது நம்பிக்கை வை. இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை பின்பற்றி வா. இந்த உயிர்த்தெழுந்த இயேசு உனக்கு அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னார். கருவிலிருந்து கல்லறை வரைக்கும் இயேசு தான் கூட இருப்பார். காசு பணம் இருந்தால் தான் எல்லா மக்களும் நம்மோடு கூட இருப்பாங்க. ஆனா இயேசு மாத்திரம் காசு இல்லைன்னாலும் உன் கூட இருப்பார். யாருமே இல்லை, உனக்கு உதவியே இல்லைன்னா கூட இயேசு உனக்கு துணையாக இருப்பார். ஆகவே அவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னபடியே சீஷர்கள் உயிரோடு இருந்த நாட்கள் வரைக்கும் இயேசு அவர்களோடு கூட இருந்தார். இயேசு அவர்களோடு கூட இருந்தார். இன்றைக்கும் இயேசு இருக்கிறார். இன்றைக்கும் இயேசு இருக்கிறார். ஆனால் சொல்றார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பானது என்னுடைய பிள்ளையே, வார்த்தையின் மீது நம்பிக்கை வையுங்கள். இயேசு சொன்னால் செய்வார். அவர் சொன்னதை செய்கிறவராக இருக்கிறார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் எழுதுகிறார், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி.
அவருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. அவருடைய வார்த்தை மாறாதது. அவர் மாறாதவர். அவர் சொன்னதை செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் சொல்லுவார்கள், யாரும் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு எதை சொல்லுகிறாரோ அதை அவர் செய்கிறவராக இருக்கிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, மார்க்கு சுவிசேஷத்தில் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, அதன் பின்பு அவர்கள் 2 பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற போது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார். அவர்களுடைய போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை. அதன் பின்பு 11 போஜன பந்தி இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனது நிமித்தம் அவருடைய அவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவர் அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்களுக்கு கட்டளையிட்டார். கூடியிருந்த அவர்கள் மத்தியிலே நின்று அவர்களோடு பேசி அவர்களோடு சம்பாஷித்து அவர்களுக்கு கட்டளையிட்ட என்ன வார்த்தை? நீங்கள் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லி. உயிர்த்தெழுந்த இயேசு சொன்ன வார்த்தை தான் சீஷர்கள் கேட்டு உலகமெங்கும் புறப்பட்டு சென்றார்கள். எனக்கு அன்பானது என்னுடைய பிள்ளையே, இன்றைய நாளில் உங்கள் வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு மகிமையான காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அந்த மகிமையான இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். உயிரோடு கூட இருக்கிறார். மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். உயிரோடு இருக்கிற இயேசு இன்றைக்கும் நம்மத்திலே இருக்கிறார். இன்றைக்கும் அவர் உயிரோடு கூட இருக்கிறவராக தான் இருக்கிறார். ஆகவே கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த பூமியிலே நீர் உண்மையாகவே இருக்கிறீர் ஆண்டவரே. உயிரோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் மரணத்தை வென்றவர், பாதாளத்தை வென்றவர், பாவத்தை வென்றவர், பிசாசை வென்றவர். ஆண்டவரே, இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் மீது உயிர்த்தெழுந்த வல்லமையை வெளிப்படுத்தும். உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும் சுவாமி. யாரெல்லாம் பலவீனமா இருக்கிறார்களோ அவர்களை உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை பலப்படுத்தட்டும். யாரெல்லாம் நோயிலே வேதனையோடு கூட இருக்கிறார்களோ அவர்கள் நோய்கள் நீங்கி சுகமாகட்டும் சுவாமி. யாரெல்லாம் வறுமையிலே தரித்திரத்திலே கஷ்டத்திலே இருக்கிறார்களோ அவருடைய வறுமை தரித்திரம் நீங்கட்டும் சுவாமி. வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வேலை வாய்ப்பை தாரும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண காரியங்களை வாய்க்க பண்ணும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தாரும். வீடு கட்ட வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு வீட்டை கர்த்தர் கட்டி தாரும். தன் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லையே, படிக்கவில்லையேன்னு சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய தாய் தகப்பனுடைய கண்ணீரை கண்டு அவர்களுக்கு ஞானத்தை, அறிவை, புத்தியை தந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக.
என் தொழில முன்னேற்றம் இல்லையே, தொழில வளர்ச்சி இல்லையே, எல்லாம் முடங்கி இருக்கிறதே, ஒரு மாற்றமும் இல்லையே என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிற வியாபாரிகளை, தொழிலதிபர்களை, ஆண்டவரை தொழில் செய்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த நாளிலே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும் சாமி. ஆணி பாய்ந்த கரத்திலே வடிந்த ரத்தத்தை ஒவ்வொரு மீதும் தெளிக்கிறேன், ஊற்றுகிறேன், பூசுகிறேன். இப்பொழுது உம்முடைய வல்லமை புறப்பட்டு கிரியை செய்யட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொருடைய சரீரங்களிலும், ஒவ்வொருடைய இருதயத்திலும், ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு தொழிலிலும் உடைய கரம் நீட்டப்படுவதாக ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும். கர்த்தர் கூட இருப்பீராக. பெரிய காரியம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அன்பான தேவ ஜனங்களே, சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மலில் உள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறும். புதன்கிழமை மாலை 7 மணிக்கு திறப்பின் வாசல் ஜெபம். சனிக்கிழமை காலை 11 மணிக்கு உபவாச ஜெபமும், ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் மாலை ஸ்தோத்திர ஜெபமும், முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் திருவிருந்தோடு கூடிய பரிசுத்த ஆராதனையும் நடைபெறுகிறது. அன்பிற்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெறுகின்ற இவ் ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெற்று ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்தி துதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபை, எண் 147, Gandhi main road, Shankar Nagar, Pammal, Chennai 600075. எங்களுடைய வங்கி கணக்கு எண் HDFC 50100466224167, IFSC code HDFC0004166 என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் 7397451314 மற்றும் 9840727485. மிக்க நன்றி.